வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் பிறந்த வீடு. கதைக்குள்ள போலாமா? மீனு மீனு, அம்மா மீனுமா என்று தலையில் இருந்த குடையை இறக்கி கீழே வைத்துவிட்டு முந்தானையால் முகத்தை துடைத்துக் கொண்டு அமர்ந்தாள் நளினி. தோ வந்துட்டேன் நளினி, கொஞ்சம் இரு என்று உள்ளிருந்து குரல் கொடுத்து கொண்டு ஓடி வந்தாள் அந்த வீட்டு பெண். வா வா, பொறுமையா வா, நான் எங்கேயும் ஓட மாட்டேன். என்ன நளினி, என்ன மீன் எடுத்துட்டு வந்த என்று கூடையை பார்த்தாள் அந்த பெண். நேத்து நீ தான் கேட்டியே சங்கரா வேணும்னு, அதுதான் எடுத்து வந்தேன் என்று கூடையில் இருந்த மீன்களை எடுத்து அவள் கிண்ணத்தில் போட்டாள். போதும் போதும், எதுக்கு இப்படி வாரி போடுற? அட நல்லா ஃப்ரெஷ்ஷா வந்திருக்கு, வாங்கி போட்டு குழம்பு வச்சு பிள்ளைங்களுக்கு ஊத்துவியா? என்னவோ போதும் போதும்னு சினுங்கிற, வாங்கி போடு என்று அவள் கூறிக்கொண்டிருக்கும் போதே, என்ன நளினி, என்ன மீனு என்று அவள் அருகில் வந்து அமர்ந்தாள் வசந்தி. எல்லாம் நல்ல மீனுதான், சங்கரா. ஆமா, உனக்கு எத்தனை கிலோ போடட்டும்? இன்னைக்கு மீன் வேணாம் நளினி. எதுக்கு? வாரம் 2 நாள் மீன் இல்லைன்னா உன் வீட்டுக்காருக்கு சோறு இறங்காதுன்னு சொல்லுவ. ஆமா நளினி, ஆனா அவருக்கு ஒத்த தலைவலி. நேத்து கூட வேலைக்கு போகாம வீட்டுலதான் இருந்தாரு, இன்னைக்கும் முடியல. அதுதான். அப்ப நாளைக்கு நண்டு கொண்டாரேன், நல்லா மிளக போட்டு ஆக்கி போடு. ஒரே நாள்ல தலைவலி இருக்கிற இடம் தெரியாம ஓடிடும். அப்படியா? இது எனக்கு தெரியாதே. சரி, நாளைக்கு கொண்டா, எவ்வளவு இருந்தாலும் வாங்கிடுறேன் என்றாள் வசந்தி உற்சாகமாக. ஆ, நல்லதா பார்த்து எடுத்துட்டு வா நளினி. அட என்னக்கா இப்படி சொல்லிட்ட, நம்ம கிட்ட எல்லாம் நல்ல சரக்கு தான். அதனாலதான் இதோ பாரு, அந்த பிளாட்ல இருக்கிற பெரிய பெரிய ஆபீசருங்க கூட நம்ம கிட்டதான் வாங்குவாங்க. நீ சாமர்த்தியசாலிடி, பேசியே எல்லாரையும் கவர் பண்ணிடுவ. சரி, நாளைக்கு எடுத்துட்டு வா என்று எழுந்து சென்றாள் வசந்தி. இதற்குள் அங்கே பெண்கள் கூட்டம் அலைமோத 10 நிமிடத்தில் காலி குடை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு சென்றாள் நளினி. வாசலில் கூடையை வைத்துவிட்டு முகத்தை அலம்பிக் கொண்டிருந்த நளினி உள்ளே பரிமளம் கத்தி கொண்டிருப்பதை கேட்டுவிட்டு கடகடவென முகத்தை முந்தானையால் துடைத்து கொண்டு உள்ளே சென்றாள். யார் அந்த சித்தி இப்படி கத்திக்கிட்டு கிடக்கு? அந்த பாபு பையன் திரும்பவும் எதனா வம்பு இழுத்துன்னு வந்துட்டானா என்று உள்ளே சென்றவள் அதிர்ந்து நின்றாள். பத்திரிகை கீழே விழுந்து கிடந்தது. தட்டில் இருந்த பழம் பூ அனைத்தும் டேபிள் மேல் கிடக்க ஸ்வீட் பாக்ஸில் இருந்த லட்டுகள் டேபிளிலும் சேரிலும் உருண்டு கொண்டிருந்தன. மீனா அமைதியாக சுவரில் சாய்ந்து கொண்டு நின்றிருந்தாள். அவள் முகம் வெளிறியிருந்தது. உள்ளே சித்தி பாத்திரங்களை உருட்டி கொண்டே கத்தி கொண்டிருந்தாள். மீனா, நீ எப்ப வந்தடி? என்ன இது என்று அவளிடம் வந்த நளினியை நிமிர்ந்து பார்த்த மீனா, அண்ணி எப்படி இருக்க? நான் உன்னை பார்க்க தான் வந்தேன். ஆமா அண்ணி, அவதான் உன் அண்ணனே வேண்டான்னு வந்துட்டாளே, அப்புறம் என்னடி அண்ணி நொன்னின்னு அவகிட்ட உரசர என்று உள்ளிருந்து கையில் பாத்திரத்துடன் வெளியே வந்தாள் பரிமளம். சித்தி, அவ என்ன பண்ணுவா, எதுக்கு அவகிட்ட கத்துற, நீ உள்ள போ என்று நளினியை பார்த்து முறைத்து கொண்டு பாத்திரத்தை தொப்பென கீழே போட்டுவிட்டு உள்ளே சென்றாள் பரிமளம். சரி நான் வரேன் அண்ணி என்று மீனா வெளியே சென்றாள். மீனா இதோ பாரு இரு என்று அவள் பின்னால் சென்ற நளினி மீண்டும் பாத்திரங்களை உள்ளே உருளும் சத்தம் கேட்டு நின்றாள். இதற்குள் மீனா கேட்டை திறந்து கொண்டு சென்று விட்டாள். தலையை குனிந்து கொண்டு உள்ளே வந்த நளினி கீழே இருந்த பத்திரிகையை குனிந்தெடுத்தாள். அதில் மணப்பெண் மீனா என்றும் மணமகன் ரவி என்றும் இருந்தது. தங்களை அன்புடன் வரவேற்பது சேது நளினி என்று இருந்ததை பார்த்த நளினியின் கண்களில் கண்ணீர். அவள் அந்த பத்திரிகையை எடுத்துக்கொண்டு மாடிக்கு சென்றாள். அங்கிருந்து கடல் தெரிந்தது. அதில் எழும்பிய அலைகளை பார்த்து கொண்டு அமைதியாக நின்றாள். கடல் அலைகளைப் போல் அவள் நினைவுகளும் மேலெழும்பிக் கொண்டிருந்தது. சேது காசிமேட்டில் மோட்டார் படகு வைத்துக் கொண்டு மீன் பிடிக்கும் தொழிலை செய்து வந்தான். அவனுக்கு இருந்த ஒரே சொந்தம் அவன் தங்கை மீனா மட்டுமே. தனது தங்கையை கண்ணில் வைத்து பார்த்து வந்த சேதுவிற்கு தன்னை போலவே தந்தை இல்லாத குடும்பத்தை பொறுப்பாக பார்த்து கொள்ளும் நளினியை எப்பொழுதும் பிடிக்கும். நளினி பிறந்ததும் தன் மனைவியை இழந்த அவள் தந்தை இரண்டாவதாக பரிமளத்தை கட்டி கொண்டார். அவளுக்கு பாபு, கீதா என்ற பிள்ளைகள் பிறந்தனர். அவர்கள் வளர்வதற்குள் தந்தை இறந்துவிட அப்பொழுது 15 வயதில் இருந்த நளினி குடும்ப பொறுப்பை தன் தலையில் எடுத்துக்கொண்டாள். தனது தம்பி தங்கைகளை பாடுபட்டு படிக்க வைத்தாள். ஆனால் அவர்கள் படிப்பில் கவனம் செலுத்துவதாக தெரியவில்லை. பாபு 10வது படிக்கும் போது தன் நண்பர்களுடன் சேர்ந்து கொண்டு குடி பீடி என திசை திரும்பிக் கொண்டிருந்தான். இதை கண்டித்த நளினியை பரிமளம் கோபித்துக் கொள்வதால் அவளால் எதுவும் சொல்ல முடியாமல் இருந்தாள். கீதா +2 முடித்ததும் காலேஜில் சேர்த்து விட்டாள். அவளாவது நன்கு படித்து முன்னேறுவாள் என்று எதிர்பார்த்த நளினிக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. செகண்ட் இயர் படிக்கும் போதே அவளுடன் படிக்கும் ரமேஷை காதலிப்பதாக வீட்டில் கூற சித்தியின் அழுகையை பார்த்து பயந்து படிப்பு முடிந்ததும் திருமணம் செய்கிறேன் என்று வாக்கு கொடுத்தாள் நளினி. இதற்குள் தன்னுடைய காதலை சேது அவளிடம் சொல்ல, என்ன சேது, எங்க குடும்ப நிலைமை இப்ப எப்படி இருக்குதுன்னு உனக்கு நல்லாவே தெரியும். இப்பதான் அந்த பாபு பையன் ஏதோ கடலுக்கு போறான், ஆனா வருமானத்தை என்ன பண்றான்னு ஒன்னும் தெரியல. வீட்டுக்கு ஒரு ரூபா கூட குடுக்கறது இல்ல. நானும் எதுவும் கேட்டுக்கிறது இல்ல. பாடுபட்டு ஒரு 5 பவுனு வாங்கி வச்சிருக்கேன். கீதாக்கு தான் படிப்பு முடிச்சதும் அதை கட்டி கொடுக்கணும். சித்தி இப்பவே வீட்டுல உம்முன்னு மூஞ்ச தூக்கி வச்சுன்னு இருக்கு. இப்போ போய் நான் என் கல்யாணத்தை பத்தி அதை கிட்ட என்னத்த சொல்றது?
தோ பாரு நளினி, நான் என்ன உன்னை நகை நட்டு எடுத்தா பணம் எடுத்தான்னு ஏதாவது கேட்டனா சொல்லு? இல்ல. ஆனா என்ன ஆனா? தோ பாரு, நான் ஆம்பளை, நான் உழைச்சி உன்னை காப்பாத்துவேன். நீ ஒரு ரூபாய் எடுத்தார வேணாம், எல்லாம் நான் பாத்துக்கிறேன். நீ கட்டின புடவையோட வா, அது போதும். என் தங்கைய ஒருத்தங்கிட்ட புடிச்சு கொடுக்கும் போது அப்பா அம்மாவா நாம ரெண்டு பேரும் நிக்கணும். அதுக்குதான் நான் கல்யாணத்துக்கு அவசரப்படுறேன், மத்தபடி வேற ஒன்னும் இல்ல. காலம் பூரா கூட நான் உனக்காக காத்துக்கின்னு இருப்பேன். அது எனக்கு புரியுது. ஆனா கீதாக்கு கல்யாணம். இதோ பாரு நளினி, கல்யாணத்துக்கு அப்புறம் உன் வீடு வேற என் வீடு வேறயா சொல்லு? என் தங்கைக்கு நீ ஆத்தாளா இருக்கும்போது உன் தங்கைக்கு அப்பனா நான் இருந்து கல்யாணத்தை நடத்த மாட்டேன் சொல்லு என்றான் சேது. அவனை கண்ணீர் ததும்ப பார்த்தாள் நளினி. ஒரே மாதத்தில் சேது நளினி திருமணம் நடந்தேறியது. ஆனால் இந்த திருமணத்தில் பரிமளம் அவ்வளவாக அக்கறை எடுத்துக் கொள்ளவில்லை. அவள் மனதில் கோபமே அதிகமாக இருந்தது. சேதுவின் வீட்டிற்கு வந்த நளினி மீனாவை தனது மகளைப் போல் பார்த்து கொண்டாள். அவளும் தனது அண்ணிடம் மிகவும் பாசமாக இருந்ததை பார்த்து சேதுவிற்கு நிம்மதி பிறந்தது. நளினி, நான் கடலுக்கு போயிட்டு வரேன், வர்றதுக்கு 3 நாள் ஆகும். நீ அது வரைக்கும் மீனாவை பாத்துக்க. அத நீ சொல்லணுமா மாமா, நான் பாத்துக்கிறேன் என்று அவனை பார்த்து கொண்டு சிரித்து கொண்டிருந்த நளினியை பார்த்து, ஆஹா, அன்னிக்கும் அண்ணனுக்கும் என் மேல எவ்வளவு பாசம் என்று அவர்கள் இருவரையும் பிடித்து தள்ளி கொண்டு இடையே வந்தாள் மீனா. ஆ பாலு, பேசாம இரு என்றாள் நளினி வெட்கத்துடன். ஆ போதும் போதும். ஏன் அண்ணா, நீ எப்போ கடலுக்கு போனா என்கிட்ட என்ன சொல்லுவ? நீ தைரியமான பொண்ணு, ஆம்பளை சிங்கம் மாதிரி உன்னை வளர்த்திருக்கேன், உன்னை பார்த்தா இந்த குப்பத்து பசங்க எல்லாம் அலறுவானுங்கன்னு. அப்புறம் என்ன புதுசா அன்னிக்கிட்ட என்ன பத்திரமா பாத்துக்கன்னு சொல்ற? இந்த பத்திரம் எனக்கா இல்ல உன் பொண்டாட்டிக்கா என்று சிரித்தாள் மீனா. ஏய் வாலு உன்ன என்று அவள் காதை திருகினான் சேது. போதும். ஆமா, உன் பொண்டாட்டி கிட்ட பேசினா தைரியமா பேச, நான் என்ன சொல்ல போறேன், அதுக்கு எப்படி ஜாடமாடியா பேசிக்கிட்டு? ஏய் சின்ன பொண்ணு நீ, நீ இருக்கும்போது அதெல்லாம் எனக்கு எல்லாம் விவரமா தெரியும், நீ போ என்றாள் மீனா. சரிடிமா, நான் சொன்னது தப்புதான், நீ ஏன் உன் அண்ணிய பத்திரமா பாத்துக்க சரியா என்று சிரித்து விட்டு வலைகளை எடுத்து கொண்டு சென்றான் சேது. அவன் சென்றதும், சரி மீனா, நான் இன்னைக்கு வியாபாரத்துக்கு போயிட்டு வந்துடுறேன், அப்புறம் நாம ரெண்டு பேரும் சாப்பிடலாம் சரியா என்று மீன் குடையை எடுக்க சென்ற நளினியை, தோ பாரு அண்ணி, அண்ணா வர்ற வரைக்கும் நீ எங்கேயும் போக வேண்டாம், வா நாம ரெண்டு பேரும் இன்னைக்கு சினிமாக்கு போலாம், தோ பாரு டிக்கெட்டு, நம்ம செல்வியாண்ட சொல்லி வாங்கியார சொல்லிட்டேன் என்று டிக்கெட்டுகளை எடுத்து காண்பித்தாள் மீனா. ஏய் மீனா, எப்படி இத வாங்கின? திருடி, என்கிட்ட சொல்லவே இல்ல. ஆனா இன்னைக்கு வியாபாரம் அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம், அதுதான் அண்ணன் உன்னை எதுவும் செய்ய வேணாம்னு சொல்லுது இல்ல, நான் பாத்துக்கிறேன்னு சொல்லுது, அப்புறம் என்ன?
அது இல்ல மீனா, சித்திக்கு வீட்டு செலவுக்கு பணம் கொடுக்கணும். எல்லாம் பாவம், உங்க அண்ணனையே கேட்க முடியுமா சொல்லு? அதுல என்ன நீ இருக்கு? சரி அத விடு. இன்னைக்கு ஒரு நாளைக்கு நீ வியாபாரத்துக்கு போவேணாம். வேணும்னா நாளைக்கு நானும் உன் கூட வியாபாரத்துக்கு வந்து அந்த பணத்தை சம்பாதிச்சு கொடுத்துடுறேன் என்று சிரித்தாள் மீனா. அதெல்லாம் ஒன்னும் வேணாம், சரி வா ஒரு வாய் சாப்பிட்டு போவோம் என்று இருவருக்கும் தட்டு வைத்து உணவு பரிமாறினாள் நளினி. இருவரும் சாப்பிட்டு கொண்டிருக்க மூச்சு வாங்க வாசலில் வந்து நின்ற பக்கத்து வீட்டு பீட்டரை பார்த்த நளினி, என்னடா பீட்டரே, எதுக்கு இப்படி மூச்சு வாங்க வந்து நின்னு நிக்கிற என்று தட்டில் இருந்த கையை எடுத்தாள். அக்கா, உன் தம்பி பாபுவ போலீஸ் புடிச்சின்னு போயிடுச்சான். உன் சித்தி அழுதுகு நிக்கிது. உன்னை இன்ஸ்பெக்டரு கையோட கூட்டியார சொன்னாரு. தட்டில் இருந்து எழுந்த நளினி, என்னடா சொல்ற என்று பதறி அடித்து கொண்டு வெளியே சென்றாள். ஆ மீனா, நீ சாப்பிட்டு வீட்லயே இரு, பத்திரமா வீட்டை பூட்டிக்க, நான் வந்துடுறேன் என்று அவனுடன் ஓடினாள். போலீஸ் ஸ்டேஷன் வாசலில் ஒப்பாரி வைத்துக் கொண்டு அமர்ந்திருந்த பரிமளம் நளினியை பார்த்ததும் முகத்தை திருப்பி கொண்டாள். சித்தி, என்ன சித்தி, என்ன ஆச்சு? ஆ என்ன ஆகணுமோ எல்லாம் தான் ஆச்சு. உன் அப்பனுக்கு ரெண்டாம் தாரமா கட்டியாந்து நான் என்னத்த கண்டேன்? அது செய்யறேன் இது செய்யறேன்னு உன் அப்பன் என்ன கட்டிக்கின்னு வந்தான். பாவி பாதிலேயே விட்டுட்டு போயிட்டான். அவன் இடத்துல நீ இருந்து பொறுப்பா பாக்கணும். ஆனா நீயும் உன் வழிய பாத்துக்கின்னு போயிட்ட. உனக்கு ஏதாவது எங்க மேல பாசரா ஓண்டாவது இருந்திருந்தா நீ கட்டிக்கின்னு போயிருப்பியா? இப்படி எல்லாம் நடந்திருக்குமா? ஏமா நீதான் நளினியா? உள்ளவா, இன்ஸ்பெக்டரு கூப்பிடுறாரு என்று கான்ஸ்டபிள் வந்து கூற, இரு சித்தி வந்துடுறேன் என்று உள்ளே சென்றாள் நளினி. என்னம்மா நீதான் நளினியா? ஆமா சார் என்றாள் நளினி திரு திருவன விழித்து கொண்டு. உன் தம்பி என்னவெல்லாம் பண்ணிருக்கான் தெரியுமா என்று லாக்கப்பை பார்த்தார் இன்ஸ்பெக்டர். நளினி லாக்கப்பில் இருந்த பாபுவை பார்த்து, என்னடா பண்ண என்று ஜாடையில் கேட்டாள். ஆ அத நான் சொல்றேன். இதோ நிக்கிறாரு பாரு தேவா, அவன் பொண்டாட்டிய இழுத்துக்கின்னு போயிட்டான். 3 நாள் ஆளை காணோம். அவன் நகை நட்டு எல்லாம் வச்சு குடிச்சு புட்டு அவளை அம்போன்னு முட்டுக்காட்டுல விட்டுட்டு வந்துட்டான். அந்த பொம்பளை அங்க இருந்த போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கு. அப்புறம் நாங்க போய் கூட்டியாந்தோம். சார் அவனை விட்டுடுங்க சார், அவன் சின்ன பையன். ஆ சின்ன பையன், அவன் பண்ண வேலையை பார்த்த இல்ல, அதெல்லாம் முடியாது. அவனை உள்ள தள்ளி முட்டைய கழட்டினாதான் புத்தி வரும். சார் சார் அவனை வெளியில எடுக்க எதனாச்சும் வழி இருந்தா சொல்லுங்க சார். இதோ பாருமா, உன்னை பார்த்தாலும் பாவமா இருக்கு. அதோ அந்த ஆளுகிட்ட பேசிப்பாரு, அவரு சம்மதிச்சு கேச வாபஸ் வாங்கினா நீ கூட்டின்னு போலாம் என்றார் இன்ஸ்பெக்டர். பிறகு அந்த தேவாவிடம் மன்றாடி அவன் நகைகளை திரும்பி தருவதாக ஒத்துக்கொண்டு பாபுவை அழைத்து சென்றாள் நளினி. வீட்டில் அமைதியாக வந்து கட்டிலில் அமர்ந்த நளினியிடம், என்ன நீ யோசிக்கிற? இப்ப என்ன பண்ண போற? நகையை எப்படி கொடுப்ப என்றாள் மீனா.
அதுதான் தெரியல மீனா, என்கிட்ட இருக்கிற 5 பவுனை கொடுத்துட்டா உங்க அண்ணன் என்ன சொல்லுவாருன்னு தெரியல. அதெல்லாம் அண்ணன் ஒன்னும் சொல்லாது, நான் பாத்துக்கிறேன், நீ குடு. இல்லனா அந்த ஆளு திரும்பவும் பிரச்சனை பண்ண போறாரு, அப்புறம் நீ தான் வருத்தப்படுவ என்றாள் மீனா. நளினி பீரோவில் இருந்த நகைகளை எடுத்துக்கொண்டு வெளியே சென்றாள். 3 நாட்கள் கழித்து வீட்டிற்கு வந்த சேதுவிடம் நடந்ததை கூறினாள் மீனா. சரி, உங்க அண்ணி இப்ப எங்க? அது வியாபாரத்துக்கு போயிருக்கு. சரி, நான் கொஞ்சம் வெளியில போயிட்டு வரேன், அண்ணி வந்தா சொல்லு என்று வெளியே சென்றான் சேது. அன்று இரவு வீட்டிற்கு வந்த சேது நளினி வாசலில் அமர்ந்திருப்பதை பார்த்து அமைதியாக அவள் அருகில் சென்று அமர்ந்தான். எங்க போயிட்டு வர மாமா? உனக்காக 3 நாளா நான் எதிர்பார்த்துக்கின்னு கிடக்கேன். சரி, அது இருக்கட்டும். ஆமா, பாபுவை போலீஸ் புடிச்சின்னு போயிடுச்சாமே. ஆமா மாமா, அத சொல்லத்தான். போதும், எனக்கு எல்லாம் தெரியும். ஆமா, அவனை ஏன் வெளியில எடுத்த என்றான் சேது கோபமாக. மாமா என்ன சொல்ற? ஆமா, அவன் உள்ள இருந்திருந்தாதான் அவனுக்கு புத்தி வரும். அவன் என்ன வேலை எல்லாம் பண்றான் தெரியுமா? மாமா, ஏதோ புத்தி கெட்டு பண்ணிட்டான். தோ பாரு நளினி, உன் வீட்டுக்கு எல்லாம் செய், நான் வேணான்னு சொல்லல. ஆனா அதனால ஏதாவது உனக்கு நல்ல பேர் இருக்கா? நீ என்ன பண்ணாலும் உன் சித்தி உன்னை கரிச்சு கொட்டின்னு தான் கிடக்கு. அதுவும் இல்லாம நீ செய்ய செய்ய அந்த பையனும் தப்பு பண்ணிக்கினே தான் கிடக்கான். அதுக்கு என்ன பண்றது மாமா? இதோ பாரு, அவனை உங்க சித்தி தான் கண்டிக்க மாட்டேன்து. நீயும் கண்டிக்காம விட்ட அப்புறம் அவன் திருந்தவே மாட்டான், பாத்துக்க என்று எழுந்து சென்றான் சேது. சற்று நேரம் அந்த கடலை பார்த்து கொண்டிருந்த நளினி ஒரு முடிவுக்கு வந்தாள். மறுநாள் காலை பரிமளத்தை பார்க்க சென்ற நளினி உள்ளே அழுகை சத்தம் கேட்டு தயங்கி நின்றாள். இவளை பார்த்த பரிமளம், வா, எதுக்கு வந்த? நாங்க உயிரோட இருக்கமா இல்ல ஏதாவது பண்ணிக்கணுமான்னு பார்க்க வந்தியா என்றாள் முந்தானையால் கண்களை துடைத்து கொண்டு. சித்தி, என்ன அப்படி பேசுற? இப்ப கூட நகைய அந்த ஆளுகிட்ட கொடுத்துட்டு பேசிட்டு தான் வரேன். இதோ பாரு, அவனை கண்டிச்சு வெயி, இல்ல என்னையாவது கண்டிக்க விடு. நீ நல்லா அவனுக்கு செல்லம் கொடுத்து கெடுக்கிற, அதுதான் அவன் இஷ்டத்துக்கு ரவுடித்தனம் பண்றான். அப்புறம் நீ என்னாண்ட கோவப்பட்டு என்ன பிரயோசனம்? அவன் ஆம்பளை பையன், அவனை விடு. அதை விட ஒரு கொடுமை இங்க நடந்துக்கு நிக்குது. இதோ நிக்கிறா பாரு, அவ என்ன பண்ணிருக்கா தெரியுமா என்று அருகில் உம்மென்று அமர்ந்திருந்த கீதாவை பார்த்தாள் பரிமளம். இன்னாடி என்ன பண்ண என்றாள் நளினி நடுங்கிய குரலில். அத அவ என்ன சொல்றது, நானே சொல்றேன். அவ 3 மாசம் முழுவாம இருக்கா. இந்த வார்த்தைகளை கேட்டதும் நளினியின் தலை கிர்ரென சுத்தியது. திரும்பி தனது வீட்டுக்கு நடந்து கொண்டிருந்த நளினியின் செவிகளில் சித்தியின் புலம்பல்கள் எதிரொலித்துக் கொண்டே இருந்தது.
என்ன நளினி அப்படியே இடிஞ்சு வர்ற என்ற சேது கேட்க அவனிடம் நடந்ததை கூறிய நளினிக்கு தைரியம் கூறினான் சேது. பிறகு நளினி தனக்கு தெரிந்த வட்டிக்காரர் ரகுவிடம் பணம் கேட்டு தனது தங்கைக்கு நகைகளை வாங்கினாள். சேதுவும் நளினியும் முன்னின்று கீதா ரமேஷின் திருமணத்தை நடத்தி வைத்தனர். நாட்கள் உருண்டோடியது. பாபுவிற்கு அந்த குப்பத்தில் நிறைய மோட்டார் போட்டுகளை வைத்து தொழில் செய்து கொண்டிருந்த தயாவிடம் வேலை கிடைக்க அவன் தொடர்ந்து கடலுக்கு செல்ல ஆரம்பித்தான். கை நிறைய வருமானமும் வர ஆரம்பித்தது. ஆனால் வீட்டு செலவுக்கு பணம் தருவதில்லை என்று பரிமளம் புலம்ப 3 மாத கர்ப்பிணியாக இருந்த நளினி தொடர்ந்து வியாபாரத்துக்கு சென்று கொண்டிருந்தாள். என்ன நளினி, இந்த நிலைமையில கூட நீ வியாபாரத்துக்கு போகணுமா சொல்லு? டாக்டர் தான் உன்னை நல்லா ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காரு இல்ல? அது ஒன்னும் இல்ல மாமா, கீதாக்கு பிரசவ நேரம், கையில காசு இல்லைன்னு சித்தி அழுவுது. ஆமா, உன் தம்பி இப்ப நல்லா தானே சம்பாதிக்கிறான், அப்புறம் என்ன? அவன் தான் வீட்டுக்கு கொடுக்கறது இல்லையே. அதுக்கு என்ன, இதெல்லாம் கொஞ்சம் ஓவரா கீது நளினி. பாத்தியா, இப்பெல்லாம் நீ ரொம்ப தான் ஒரு மாதிரி பேசுற. உன் வீடு என் வீடு உன் தம்பி உன் தங்கச்சின்னு பேசுற மாமா என்றாள் நளினி கண்களை கசக்கி கொண்டு. அதுக்கு இல்ல நளினி, வயித்துல குழந்தை இருக்கு. இல்ல மாமா, அதெல்லாம் ஒன்னியும் ஆவாது. நான் வியாபாரத்துக்கு போனாதான் கீதா கல்யாணத்துக்கு வாங்கின கடனை அடைக்க முடியும். அதுவும் இல்லாம அது பிரசவ செலவு அது இதுன்னு இருக்கு. நீயும் அது கல்யாணத்துக்கு செலவு பண்ண, திரும்பவும் நான் உன்னை கேட்க முடியாது. அதுதான். அதுக்காக நான் தான் சொல்றேன் இல்ல, என்ன விடு என்று வெளியே சென்ற நளினி மாலை வெகு நேரம் ஆகியும் வீட்டுக்கு வராததை பார்த்து பதறிக்கொண்டு அவளை தேட ஆரம்பித்தான் சேது. சேதுண்ணா, சேதுண்ணா, பரிமளா அக்காவை ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்காங்களாம், அவங்க சித்தி உன்னை கூட்டியார சொல்லிச்சு என்று பரிமளத்தின் பக்கத்தை விட்டு செல்வி கூற அலறி அடித்து கொண்டு சென்ற சேது ரோட்டில் ஆக்சிடென்ட் ஆகி கர்ப்பம் கலைந்து ஆஸ்பத்திரியில் இருந்த நளினியை பார்த்து அதிர்ந்து நின்றான். அவனது கோபம் உச்சிக்கு சென்றது. பரிமளம் அந்த கோபத்தை தூண்டிவிட அவன் எரிமலையாக வெடித்து இனி என் முகத்தில் முழிக்காதே என்று கூறிவிட்டு செல்ல பரிமளம் இதுதான் சாக்கு என்று நளினியை ஏற்றிவிட்டு தன் வீட்டிற்கு அழைத்துச் சென்றாள். கடற்காற்று விற்றென வீச நினைவுகள் கலைந்து கீழே வந்த நளினி உள்ளே பரிமளமும் பாபுவும் பேசிக் கொண்டிருப்பதை பார்த்து அதிர்ந்து நின்றாள். தோ பாருடா, அந்த மீனா பொண்ணு ஊட்ட தேடி வந்து அண்ணி அண்ணின்னு கொஞ்ச ஆரம்பிச்சிட்டா. இவ்வளவு அவளை பார்த்ததும் உருகி ஊத்துறா. அதனாலதான் சொல்றேன், இனிமேலும் அவளை தடுத்து வைக்க முடியுமான்னு தெரியல. அதனால ஏதாவது பெரிய பழி அந்த சேது மேல போட்டு அடியோட அவகிட்ட இருந்து டைவர்ஸ் வாங்க வச்சாதான் நல்லது. ஆமாமா, இவ சம்பாதிச்சு வீட்டை பாக்குறதாலதான் நான் சம்பாதிக்கிற பணத்தை அப்படியே சேர்த்து வைக்க முடியுது. அப்படிதான் சொந்தமா மோட்டார் போட்டை வாங்கினேன். இன்னும் கொஞ்ச நாள்ல சொந்தமா வீடும் வாங்கிட்டோன்னு வெய்யி, அப்புறம் அதை துரத்தி விட்டுடலாம். என்ன சொல்ற? நான் அந்த தயா தங்கச்சிய கட்டிக்கினா அப்புறம் நான் தான் இந்த குப்பத்துக்கு ராஜா என்றான் பாபு.
ஆமாண்டா, அதுக்கு தானே இம்புட்டு பாடுபடுறோம். ஆனா அதுக்குள்ள இவ போயிட்டா நம்ம பிளான்லாம் சொதப்பிடும். என்ன சொல்ற? ஆமாமா, அது வரைக்கும் அதை எப்படியாவது அடக்கி வையி. வீட்டுக்கு துட்டு குடுக்கலன்னு என்னை திட்டுற மாதிரியே திட்டிக்கின்னு கெட என்றான் பாபு. நளினி மனதில் பேரலை எழும்பியது. அமைதியாக உள்ளே சென்றாள். அவளை பார்த்த பாபுவும் பரிமளமும் அதிர்ந்து நின்றனர். அட பாவிங்களா, என்னை இத்தனை நாள் ஏமாத்தி என் புருஷ கிட்ட இருந்து என்னை பிரிச்சு வச்சதும் இல்லாம இப்ப ஒரேடியா அவரை என் கிட்ட இருந்து விலக்கி வைக்கணும்னு பாக்குறீங்க. தம்பி தங்க சித்தின்னு நான் தான் பைத்தியக்காத்திரி மாதிரி இருந்துட்டேன். அப்பவே அவரு சொன்னாரு, உன்னை அவங்க பயன்படுத்திக்கிறாங்க, உன்னை ஏமாத்துறாங்கன்னு. நான் தான் பாவி, அவரை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். காசு காசுன்னு நாய் அலைஞ்சி என் பாசத்தை பயன்படுத்திட்டீங்களேடா. உங்க சுயநலத்தை பாத்தீங்களே, என் வாழ்க்கைய பத்தி எப்பயாவது யோசிச்சீங்களா? புகுந்த வீட்டை விட பிறந்த வீட்டை தானே நான் பார்த்தேன். அப்ப கூட அவர் எனக்காக எல்லாம் செஞ்சாரு. என் நாத்தனார்காரி பெத்த பொண்ணாட்டம் என் மேல பாசமா இருந்தா. அவங்கள அசிங்கப்படுத்தி அனுப்பிட்டீங்களேடா. அப்பெல்லாம் நானும் சும்மாவே இருந்துட்டேனே பாவி. இந்த பாவத்துக்கெல்லாம் நான் என்ன பரிகாரம் செய்ய போறேன்? போறேன், இப்பவே போய் என் வீட்டுக்காரர் கால விழறேன் என்று ஓட்டமாக ஓடினாள். வாசலில் பந்தல்கள் கட்டி சீரியல் லைட்டுகள் மின்னிக் கொண்டிருக்க அக்கம் பக்கத்தினர் சொந்த பந்தங்கள் என வீடே கோலாகலமாக இருந்தாலும் மீனாவின் மனதிலும் சேதுவின் மனதிலும் சந்தோஷம் இல்லை. அண்ணா, இப்பயாவது நான் சொல்றதை கேளு. அண்ணி ரொம்ப நல்லது. அது சித்தி தான் அதை கெடுக்குது. அது இப்போ முன்ன போல இல்ல. நீ போய் கூப்பிட்டா உடனே ஓட்டமா ஓடியாந்துடும். இல்ல மீனா, அவளுக்கு அவ பிறந்த வீடுதான் பெருசு. இல்லனா அண்ணி பாவம், அது பாசத்துக்கு கட்டுப்பட்டு கிடக்கு. அது அப்படி ஏமாத்தி வச்சுக்கிது அது சித்தி. நான் வேணா போய் அண்ணன் உன் தங்க கல்யாணத்துக்கு நீ வாங்கின கடனெல்லாம் அடைச்சிடுச்சு, உன் தம்பிக்கு அந்த தயா கிட்ட வேலை வாங்கி கொடுத்ததும் அதுதான். இப்ப அது தங்கைய கல்யாணம் பேசி முடிச்சதும் அண்ணன் தானே சொல்லிட்டு வரவா? அப்ப அண்ணி உன்னை புரிஞ்சுக்கும். இல்ல மீனா, அவ முழு மனசோட எப்ப வராளோ அப்ப வரட்டும். அவ எப்ப வந்தாலும் அவளை நான் ஏத்துப்பேன். இந்த மனசுல அவதான் எப்பவும் இருக்கா, இன்னமும் இருப்பா என்றான் சேது கண்கள் கலங்க. அம்மா அப்பாவா நீயும் அண்ணியும் தாலி எடுத்து கொடுத்து நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா இப்ப என்று விம்மிய மீனாவை, இப்ப என்ன மீனா, அதுதான் அம்மா நான் வந்துட்டேன் இல்ல என்று ஓடி வந்து கட்டி கொண்டாள் நளினி. அண்ணி என்று அவளை அணைத்து கொண்டாள் மீனா. என்ன மன்னிச்சிடு மீனா, நான் கண்மூடித்தனமா இருந்துட்டேன். இத்தனை நாள் கொடிய பாம்புகளுக்கு பாலை வாத்திக்கிட்டு இருந்தேன். உங்க அருமையெல்லாம் மதிக்காம இருந்துட்டேன் என்று அவளை முத்தமிட்டாள்.
பிறகு அமைதியாக திரும்பி சேதுவை பார்த்தவள் தடால் என அவன் கால்களில் விழுந்தாள். இந்த பாவியை நீங்க மன்னிச்சில்லைன்னாலும் பரவாயில்ல, இனிமே நான் உங்களை விட்டு போக மாட்டேன் என்று கதறியவளை வாரி அணைத்து அணைத்து கொண்டான் சேது. சேது நளினி தாலி எடுத்து கொடுக்க மீனா திருமணம் இனிதே நடந்தது. ஒரு வருடத்தில் தன் அண்ணன் மகளுக்கு வெள்ளி காப்பெடுத்து வந்து போட்டாள் மீனா. அனைவரும் சிரித்து மகிழ்ந்தனர். இத்துடன் பிறந்த வீடு கதை முற்றும். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.